வந்து சொல்லி
கூட்டம் மட்டும் எடுத்துட்டு போங்களேன்.
<laughs> நீங்கள் சும்மா நான் கேட்குறத மட்டும் சொல்லுங்கள்.
நாங்கள் எதுக்கு நீங்கள் என்ன
ஆ அக்கா, இங்கே எத்தனை குடும்பம்க்கா இதில் இருக்கிறீங்க?
இங்கனக்குள்ளே 2 பேர்.
2 குடும்பம் இதில் இருக்கிறீங்க. ஆ இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த போல் ஆடு கிடை போட எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கிறீங்க இங்கே?
அவங்க நாங்கள் எவ்வளோ தூரம் இது சிக்கல் சொந்த ஊர் வல்லக்குளம்.
நீங்கள் நம்ம சொந்த ஊருக்கா? வல்லக்குளம், ராமநாதபுரம் மாவட்டம். இப்போ நீங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ராம்நாத். தூத்துக்குடி மாவட்டம்.
ஆடுகளை வந்து மேய்ச்சல் முறையில் கொண்டு போய் கடை போடுறதுக்காக வருவீங்க.
ஆமாம்.
இது ஒவ்வொரு பகுதிக்கு எவ்வளோ நாள் இருப்பீங்க?
இங்கே வந்து ஒரு 3 மாதத்துக்கு இருப்பாங்க.
3 மாதம். 3 மாதம் இந்த காட்டு ஏரியாவில் இருப்பீங்க.
இந்த காட்டு.
ஆ ஆண்கள் வந்து ஆடுகளை மேய்ச்சலை கொண்டு போயிருப்பாங்க.
ஆமாம்.
நீங்கள் சமையல் வேலையும் இங்கே கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க.
இந்த ஆமாம், இதை கூட்டுற
ஆ தொழுவை கூட்டுறது, சுத்தம் செய்கிறது. இந்த எருவையும் விற்றுருவீங்களா?
எருவு எவ்வளோ வாங்குவோம், யார்
எவ்வளோ
வாங்க
வாங்குவோம்?
வர ஒருத்தர் வர
மாட்டாங்க. ஆ நீங்கள் தான் சேமித்து வச்சுக்கிடுவீங்க. ஆ
சும்மா அங்கே போடுவோம். சில ஒரு ஆள்
சரிங்க சரிங்கக்கா. இது உங்களுக்கு இரவு நேரத்தில் உங்களுக்கு வெளிச்சம் கரண்ட் வசதிலாம் இருக்காதுல்லக்கா? காட்டு
கரண்டுக்கு நாங்கள் காட்டுக்குள்ளே தான் இருக்கோம்.
கரண்டு காட்டுல இருக்கும்.
ஆ தீபத்தை பொறுத்து தான் இருப்பீங்க.
காட்டுக்குள்ளே தான் இருக்கோம். தீபத்தை
ஆ தீப வெளிச்சத்தில் தான் சாப்பிட்றது, தூங்குறது எல்லாமே.
எல்லாமே மண்ணெண்ணெய் விளக்குத்தேன்.
ஆ இது ஆனால் உங்களுக்கு வீட்டுக்குன்னு நீங்கள் போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க இப்படி வந்து?
நான் வீட்டுக்கே போகலை, காட்டில் உள்ள வாழ்க்கை தான் எங்களுக்கு.
ஆ காட்டு வாழ்க்கை தான். ஆ ஆ
வீட்டுக்கே போகிறதில்ல. ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு போய்க்கிறோம்.
ஊரில் ஆனால் வீடு சொந்த வீடெல்லாம் இருக்குது, ஊரில் இருக்கிறீங்க.
ஏதோ சின்ன சின்ன வீடுக இருக்கு.
விசேஷத்துக்கு போய்க்கிடுவீங்க.
போய்க்கு வருவாங்க.
இப்போ இது போல் இப்போ இங்கே வந்து 3 மாதம் இந்த இடத்துல, இதை விட்டு காலி பண்ணி போனீங்கன்னா இன்னொரு வேறு ஒரு இடத்துல.
ஆமாம் ஆமாம். வேறு இடத்துல அதே மாதிரி 3 மாதம் 4 மாதம்.
இப்போ பொங்கல் பண்டிகைக்கெலாம் கொண்டாட போகலையா?
அங்கெல்லாம் போக மாட்டோம்.
போக மாட்டீங்க. பொங்கல் உங்களுக்கு இங்கே தான்.
இங்கே தான்.
இங்கே கொண்டாடுவீங்களா பொங்கல்லாம்?
உங்கள் ஆட்டு பொங்க வைப்போம்.
ஆட்டு பொங்கலா? அது என்னைக்குக்கா?
அது திங்கக்கிழமை.
மறுநாள்
திங்கக்கிழமை. திங்கக்கிழமை ஆடுகளை வச்சு ஆடுகளுக்காக கொண்டாடுவீங்க.
ஆமாம்.
ஆடுகளை குளிப்பாட்டி பொட்டுலாம் வச்சு.
பொட்டுலாம் குளிப்பாட்ட
ஆட்டையெல்லாம் குளிக்க வைக்க மாட்டாங்க.
ஆ
சும்மா பொங்கலை வச்சு சாமி கும்பிடுவோம்.
ஆடுகளை வச்சு வணங்கி சாமி கும்பிடுவீங்க. அது பேர் ஆட்டு பொங்கலா?
ஆட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல் மாதிரி உங்களுக்கு ஆட்டு பொங்கல்.
ஆட்டு.
ஆ சரிக்கா.
ஆடு மாட்டு பொங்கல்
அக்கா, இது மொத்தம் எத்தனை ஆடுக்கா நீங்கள் கொண்டு வச்சுருக்கீங்க? ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ ஆடு இருக்கும்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 100.
சும்மா வாரத்தாடு மேய்க்கிறது.
ஆமாம், வாரத்து ஆடு.
வாரத்துக்கு?
குட்டி வாரம்.
இது வந்து மற்றவங்க ஆடுகளை கொடுத்துருவாங்க, நீங்கள் மேய்ச்சி கொடுப்பீங்க.
மேய்ச்சி கொடுக்கறது
மேய்ச்சி கொடுக்குறது.
சம்பளம் தான் உங்களுக்கு. சொந்த ஆடு கிடையாதா?
சம்பளம் சொந்த ஆடு.
கிடையாது. ஆ இதுனா எவ்வளோக்கா வாங்குவீங்க மேய்ச்சி கொடுக்கறதுக்கு?
அதே ஒரு அவங்க 100 ஆடுனா அவங்களுக்கு 50 குட்டி, எங்களுக்கு 50 குட்டி.
மேய்ச்சி கொடுக்க ஏதோ ஒரு நாளைக்கு 400 ரூபா போட்டு சம்பளம் கொடுப்பாங்க ஆம்பளைகளுக்கு.
ஆ கொடுப்பாங்க ஆம்பளைகளுக்கு.
நாங்கள் சமைச்சு போடுற வேலை எங்களுக்கு சம்பளம்.
உங்களுக்கு சம்பளம் கிடையாது. நீங்கள் ஆனால் குடும்பத்தோடு இங்கே வந்துடுவீங்க.
ம் ம்
காட்டில் ஆண்கள் வந்து ஆடுகள் மேய்க்க போயிடுவாங்க. நீங்கள் அவங்கள கவனிச்சுக்கிட்டு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம் ஆமாம்.
குழந்தைகள்லாம்
அதெல்லாம் ஏதோ படிக்குதுங்க.
இங்கே இருந்தால் படிக்கிறாங்களா?
இங்கே இல்லை, வீட்டு ஊரில் ஹாஸ்டலில் சேர்த்துருவோம்.
ஊரில் ஹாஸ்டலில் சேர்த்துறீங்க. இப்போ நீங்கள் இப்படி ஊர் ஊராக போகும்போது அவங்க கூட வரமாட்டாங்க.
அவங்க வர முடியாது.
அவங்க தனியாக ஹாஸ்டலில் தான் இருந்து படிப்பாங்க. இப்போ அவங்கள பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு முறை ஆ சரி சரிங்கக்கா.
ஆமாம், போவோம்.
பார்க்கலாமாக்கா? வீடை பார்க்கலாமா?
பாருங்க, இந்த வீடு என்னன்னு.
வீட்டு பாருங்க.
இதுக்குள்ளதே என்ன நாங்கள் வீடு வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க.
சிலிண்டர்லாம் கொண்டு வந்துட்டீங்களாக்கா? ம்.
இது சமையல் அறையாக்கா இது தங்குறதா?
அது திந்தா சமைக்கிறது அந்த இருக்கு பாரு.
இது படுத்துக்கிற தூங்குறது.
ஆமாம் ஆமாம்.
ஆ. இதில் எத்தனை பேர்?
இந்த
2 பேர் படுக்கலாமா?
ஆமாம்,
ஆ. மழை வந்தால் உங்களுக்கு சிரமமாக இருக்கும்ல?
சிரமம்.
ஆ.
மழை பெஞ்சா சிரமம்.
ம். இப்போ தூங்குறதுக்கெலாம் இந்த மாதிரி தூங்கிக்கிடுவீங்க இதில்.
என்ன பண்ணுறது, வாடியில் நின்று தான் கிடக்கும்.
இப்போ வந்து பனிக்காலம் உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்லக்கா? குளிர் அதிகமாக இருக்கும்ல?
ஆமாம்.
ஆ. இவ்வளோ சிரமத்தையும் தாண்டி தான் இந்த ஆடு மேய்க்கிற ஒரு வேலை பார்க்குறீங்க. பொழுதுபோக்குனாக்கா?
பொழுதுபோக்கு என்ன, நாங்கள் எருவுலேயே பொழுதுபோக்கிறோம். அந்த எருவே கூட்டம் 3-4 மணி ஆயிடுது.
ஓ, எருவு ஃபுல்லாக.
அப்புறம் குளிக்க போவோம், 6 மணிக்கு தான் சமைக்க வர்ற மாதிரி இருக்குது.
ஆ.
பொழுதுபோக்கு இதுதான் எங்களுக்கு. என்ன பொழுது, இதுவே அடுப்பு.
இது என்ன வீடு, என்ன ரூம்க்கா?
அது அவங்க நான் தனித்தனியாக தானே இருக்கோம்.
ஓ, இது 2, இது வேற ஒருத்தர்.
கதவை திறந்துக்கோங்க, திறந்துட்டு எடுத்துக்கோங்க.
ஆ.
இது கூட நல்லா இருக்கும்.
என்னக்கா
கோனார் கூட பிறந்து சேர்த்துட்றோம். சேனலில் என்ன நம்மளுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க? சும்மா அவங்களுக்கு சேனலு.
இது சோலாராக்கா?
ஆமாம், சொல்லு.
இதில் வந்து உங்களுக்கு லைட்டுக்கு வெளிச்சம் கிடச்சிரும் என்னக்கா? ம். இப்போ இதில் இந்த இடத்துல இருக்கிற நீங்கள் 2 குடும்பம் இருக்கிறீங்க. இது போல் சுற்றி எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இங்கனக்குள்ள 3 பேர், அங்கன ஒரு 3 பேர், 6 பேர்.
ஒரு 4 பேர் இருந்தா அங்கன 3 பேர், அங்கன 3 பேர், 6 பேர், 9 பேர்
ம்.
அந்த அங்கனக்குள்ள ஒரு 4 பேர் இருக்கா,
இருக்கா. 9 10 பேர் இருக்கா.
ஆ.
4 பேர் இருக்கா.
ஒரு 10 குடும்பத்துக்கிட்ட இருக்கிறீங்க. ஆ. பொங்கல் வந்து அப்போது ஆட்டு பொங்கல்னு சொல்லி கொண்டாடுறீங்க. ஆ.
வீட்டு பொங்க போவோம், போய் பொங்கலை வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமையே வந்துடும்.
ஆ. ஓ, பொங்கல் அன்னைக்கு ஊருக்கு போவீங்க, போயிட்டு இங்கே திரும்பி வந்துடுவீங்க.
ஆமாம், வீட்டுக்கு பொங்க வைக்கணும்ல.
இப்போ இங்கே ஆடை பார்த்துக்கிறதுக்கு ஆண்கள் இருப்பாங்களா?
இருக்கா.
பெண்கள் மட்டும் போயிட்டு வருவீங்க.
போயிட்டு
சரி சரிங்க. காலையில் சமைச்சு இங்கே சாப்பிட்டுட்டு கடைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடும்,
சோறு மதியத்துக்கு கொண்டு போவாங்க கையில், நைட்டுக்கு இங்கே வந்து சாப்பிடுவாங்க.
கையில் கொண்டு போயிடுவாங்க. ஆ. ஆடு கோழிலாம் இங்கேயே வளர்த்துக்கிடுவீங்களா?
ஆமாம்,
ஆ.
இருக்கிற இடம் தானே நம்மளுக்கு.
மற்றபடி இங்கே உங்களுக்கு பூச்சிகள் பயம் அப்படிலாம் எதுவும் இல்லையாக்கா?
பூச்சி இருந்தே வர கடவுளுதே. அப்புறம் நாங்கள் பூச்சிக்கு பயந்து போய் எங்கே போய் இருக்கிறது?
ம்.
கடவுளுதே உதவி செய்ய.
ம். ஆனால் அப்படி பூச்சிகளும் வரும் என்ன? அந்த தொந்தரவு இருக்குது.
வராமலாம் இருக்காது. அதெல்லாம் பூச்சியெல்லாம் உள்ளே வரும்.
ஆ.
ம்.
வர்றதுக்குத்தே இந்த கட்டில் இல்லை, ஊருக்கு ஒவ்வொரு கட்டில்.
ம். சரி சரிங்க.
எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஒரு கட்டில்.
ஆ. மழைக்காலமும் இந்த பனிக்காலம் தான் உங்களுக்கு ரொம்ப சிரமம் நைட்டு.
ஆமாம், சிரமம்.
ஆ.
எல்லா நேரமும் கஷ்டந்தே இதில். இது வந்து கஷ்டம் இல்லாதது பொழப்பு இல்லை, எந்த நேரமும் கஷ்டந்தே.
ம். ம். இப்போ இந்த வேலையில் வந்து
இது வந்து முடியாமல் காய்ச்சலாக இருந்தாலும் வீட்டில் இருக்க முடியாது. அந்த ஆளுக்கு ஆட்டுக்கிட்ட தான் போய் நிற்கணும்.
ம்.
முடியாமல் இருந்தாலும் ஆட்டுக்கிட்ட தான் போய் நிற்கணும்.
ம்.
வீட்டில் தூங்கி அப்படி எந்திரிக்க முடியாது, போகத்தான் செய்யணும்.
ம். ம்.
இந்த காய்ச்சலோட தான் இந்த போகிறாங்க. என்ன செய்ய, ஊசி ஊசியை போட்டுக்கிட்டு போகிறாங்க.
ம். இது அப்போ ஓய்வோ ஒரு லீவோ அப்படிலாம் எதுவுமே எடுக்க முடியாது.
ஒரு எதாக இருந்தாலுமே லீவுலாம் எடுக்க முடியாது.
ஆ. ஒரு விசேஷத்துக்கு கிளம்பி
எந்தமான விஷயத்துக்கு ஏதோ நம்ம போகிறதா இருந்தால் வேறு ஆளை கொண்டாந்து வச்சு புட்டு போகணும்.
போகணும். ஆ.
அவங்களுக்கு 1000 2000 சம்பளம், அவங்க கேட்குற சம்பளம் கொடுக்கணும்.
ஆ. ரொம்ப சிரமமான ஒரு வாழ்க்கை தான்.
இது வாழ்க்கை சிரமம் தான்.
ஆ. இதில் பெரிய அளவில் சம்பாதித்தெல்லாம் கிடையாது.
இதுலலாம் என்ன பெரிய அளவில் நீங்களுமே இந்த ரெண்டு குட்டியை வாங்குறிய 4000 3000, அதில் வந்து இதில் என்ன நாங்கள் அதை மிச்சம் பண்ண முடியும்?
ம். ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஏதோ சாப்பிடுவாங்க, செலவு.
ம்.
ஏதோ துணி எதை துணி தலைக்கு
இப்போ
ட்ரெஸ்ஸை எடுக்க
எண்ணெய்
நீங்கள் பொங்கலுக்கு பண்டிகைக்கு இப்போ புது துணியெல்லாம் எடுத்திருக்கீங்களா?
நாங்கள் எடுக்க இப்படிலாம் எடுக்க மாட்டோம்.
அது எங்கே வரும்?
ஆ.
நான் பழத்தெல்லாம் எடுத்தோம்னா நாங்கள் எங்கே போகிறது?
ஆ.
இந்த சம்பாத்தியத்தை வச்சு ஏதோ ஒரு இதுக்கு இதுக்கு எடுத்துக்கிடுவோம்.
ஆ. ம்.
எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுக்க மாட்டோம்.
ம். ம்.
தீபாவளி இதுகளுக்கு எடுப்போம்.
ம். இங்கே உங்களுக்கு தண்ணி வசதியெல்லாம் இருக்காக்கா?
தண்ணி எப்படின்னு எங்களுக்குன்னு கொடுப்பாங்களா?
ஆம்பளை தான் போய் அள்ளி வருவாங்க.
ஆ.
அந்த ஊரில் போய் பைக்கில் அள்ளிட்டு வருவாங்க.
ஓ, பைக்கில் போய் தான் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ தண்ணி ரொம்ப சிக்கல், அடி பைப்பு.
அடி வைப்பு வச்சு அடித்து இந்த வந்து வச்சிருக்குல்ல, இதில் அள்ளிட்டு போகிற கஷ்டம் இங்கே கஷ்டம்தான்.
அப்போ உங்களுக்கு தண்ணி சமையலுக்கு கூட ரொம்ப கஷ்டம்தான் இங்கே. ஆ.
நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் வர கஷ்டம்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ.
ஏதோ எங்கன தண்ணி கிடைக்குதோ அங்கனக்குள்ளே போய் தூக்கிட்டு வருவாங்க.
ம். இதுதான் அப்போ கீதாரி மக்களோட வாழ்க்கை.
ஆமாம், இதே கீதாரியோட வாழ்க்கை பார்த்துக்கோங்க. இது எப்படி வாழ்க்கை.
ஆ.
அதே எங்களுக்கு பொண்ணும் கொடுக்குறாங்களே. ஏதோ ஒரு பிள்ளை ஆம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா பொண்ணு கேட்டால் நீங்கள் காட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு பொண்ணு நாங்கள் எப்படி தருவோம் அப்படி.
ம். ம். ஓ, அதில் அந்த சிரமமும் இருக்குது.
ஆமாம்,
பெண் கிடைக்கவும் சிரமம். ம்.
பொண்ணும் கொடுக்குறாங்கள.
ம்.
ம்
சரிக்கா, நீங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வருஷமாக அமையட்டும்.
ம் ம் சரிண்ணா.
சரிங்களா? கஷ்டம்லாம் தீரட்டும்.
தீரட்டும்.
ஆ.
இருக்கிற மக்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கட்டும்.
ஆ, எங்கிட்ட கஷ்டம் தீரட்டும் எங்களுக்கு.
ஆ.
என்னைக்காச்சும் ம் கஷ்டம்.
அதே போல் அங்கே ஒரு வீடு இருக்குது.
அந்த அங்கே இருக்காங்க.
அங்கே ஒருத்தங்க இருக்கிறாங்க. அந்த அங்கே அந்த லாஸ்ட்டில் ஒருத்தங்க.
அங்கே ஒரு 3 பேர், இந்த ஒருத்தர் கவுத்தி போட்டிருக்கா கூட்ட, 2 பேரும் இப்படி ஏற்றி எங்களை மாதிரி தூக்கி வச்சிருக்காங்க.
ஆ.
நம்மளை உங்களை அத்தனை பேருக்கும் கஷ்டம்.
இங்கிட்டு வந்து இப்போ நீங்கள் சொந்தமாகவும் ஆடு இதில் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், அவங்களுக்கு 40 30 இவ்வளோ.
வச்சுருப்பாங்க. அது போக வந்து வாடகைக்கு வளர்த்தும் கொடுப்பீங்க. ஆ. இப்போ ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு 10-20 ஆடுன்னு கொடுத்துருவாங்க.
ஆமாம்
நீங்கள் அவங்க அந்த ஆடுகளை பராமரித்து கொடுக்கணும், சம்பளம் மாதிரி கொடுப்பாங்க.
ஆமாம்.
அது போல் உங்கள் சொந்த ஆடும் இருக்கும்.
ம். சொந்தம் ரொம்ப இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்பாங்க.
ஆ. இதை விற்பனை பண்ணுறதெல்லாம் எப்படிக்கா விற்பனை பண்ணுவீங்க? சந்தைக்கு கொண்டு போயிருவீங்களா இல்லை
இப்படி வியாபாரி வந்து வாங்குவாங்க.
வியாபாரியம்.
வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போவாங்க?
ம்.
ஆ.
வியாபாரி வந்து வாங்குவாங்க.
செம்மறி ஆடு தான் முழுவதும், வெள்ளாடுலாம் கிடையாது.
ஆமாம், எல்லாரும்.
ஆ. சாப்பிட்டீங்களா மதியம்?
இன்னும் நாங்கள் சாப்பிட காலைல சாப்பிட்டது அது பூரா கூட்டி அள்ளி போட்டு.
ஆ. ஆ. சாப்பிட்றதே சாயந்தரம் ஆயிரும் போலயே.
ஆமாம், 4 மணி ஆயிரம் இல்லைன்னா சாப்பிடாட்டா சமைக்க வேண்டியதேன், அவ்வளோதான்.
ஆ. சரிக்கா.